நிறைந்த அவைக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஒருத்தன் குளிக்க போனான். குளத்துக்கு குளிக்க போய் நிறைய சேரள்ளி பூசிக்கிட்டு குளிச்சுட்டேன்ட்டு வீட்டுக்கு வந்தான். இதற்கு சமமானது எது என்றால், ஆன்மீகத்தில் இருந்து கொண்டு ஒருவர் தன்முனைப்போடு இருந்தால் குளிக்க போய் சேறு பூசிக்கொண்ட கதையைத்தான் கொக்கும். நாம் ஏன் ஆன்மீகத்துக்கு வர்றோம்? நம்முடைய வினைப்பதிவுகள் எல்லாம் கழித்து, செயல்களாலும் சொல்லாலும் பயிற்சியாலும் வினைப்பதிவுகளை கழித்து, அருகுணங்களை சீர்படுத்தி நல்ல குணங்களாக மாற்றி குணநல பேறு அடைந்து முழுமை பேரை நோக்கிய பயணத்தில் இருக்க வேண்டியவர்கள் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள். ஆனா ஆன்மீகத்துக்கு வந்துட்டேன், அதே தன்முனைப்போடு தான் இருப்பேன் என்று சொன்னால், நான் கேட்கிறேன், இந்த பருத்தி மூட்டை குடவுன்லேயே இருந்தா என்ன? ஆன்மீகத்தின் நோக்கம் தன் முனைப்பு இல்லாதவர்கள் தான் ஆன்மீகத்தில் உயர்ந்தவர்கள். நீ எந்த ஞானிகளையும் பாருங்க, அவங்களுக்கு ஈகோ என்பதே இருக்காது. தன்முனைப்பாற்ற குழந்தை போன்று இருப்பவர்கள் தான் ஞானியர்கள். தன்முனைப்பு என்பது அரசியல் இருக்கும், ஆனால் ஆன்மீகத்திற்கு ஆகாத ஒன்று. 20ஆம் நூற்றாண்டின் ஒப்பற்ற மகானாக விளங்கி பிரம்ம ஞானம் என்ற ஒரு இறை தத்துவத்தை எல்லோருக்கும் தந்து லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையின் சிக்கல்களுக்கு வழிகாட்டிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தன்னை எப்படி அழைத்துக் கொள்கின்றார்? உலக நல தொண்டன் வேதாத்திரி. அதுவும் வேதாத்திரி தான். மகரிஷி என்பது நாமளா போட்டுக்கிட்டது. ஸ்ரீலஸ்ரீ என்றோ பிரம்மஸ்ரீ என்றெல்லாம் சொல்லிக்கல. அவ்வளவு எளிமையாக இருந்தவர். அப்படிப்பட்ட வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய கருத்துக்களை எங்கோ ஒரு ஊர்ல, ஏதோ ஒரு மன்றத்தில், ஏதோ ஒரு பொறுப்புல இருந்து செயல்படுத்த வேண்டிய நமக்கு ஈகோ இருக்கலாமா? இருக்கக்கூடாது. இந்த ஈகோ என்ற வார்த்தை இருக்குதே, அது ஆங்கிலத்தில் எட்ஜிங் காட் அவுட் என்ற வார்த்தையினுடைய மூன்று சொற்கள். Edging E, God G, out O. இந்த மூன்று முதலெழுத்தும் போட்டதுதான் ஈகோ. அது என்ன ஈகோ? எட்ஜிங் காட் அவுட்னா என்ன? இறைவனை புறந்தள்ளுதல்னு அர்த்தம். ஈகோ வந்துட்டா இறைவனையே புறந்தள்ளி விடுகிறோம். அதுதான் தான் ஈகோ என்பது மிகவும் மோசமான பாவ பதிவுகளை ஏற்படுத்தும். நமக்கு ஏன் ஈகோ வருது? நம்முடைய தன்மாற்றத்தை மறந்ததனால், நாம் பிறவியினுடைய நோக்கத்தை மறந்ததனால், நாம் எவ்வாறு இறைநிலையினுடைய ஒரு பகுதி தான் நாம் என்பதை மறந்ததனால் நாம் ஈகோவோடு இருக்கிறோம்.
பரபிரம்மத்தினுடைய பரநிலையினுடைய ஒரு துளி நாம். ஆனா நம்மளையே பரபிரம்மமா நினைச்சுக்கிட்டு இருக்கிறது தான் ஈகோ. அந்த ஈகோ என்ன செய்யப்பட வேண்டும்? களையப்பட வேண்டும். அதனால தான் மகரிஷி அவர்கள் சொன்னார்கள், பரநிலை மறந்ததே தன்முனைப்பு என்று சொன்னார்கள். பரநிலையை நாம் மறந்து விட்டோம், தன்முனைப்பு வந்துவிட்டது. இப்போது கவிதைக்கு வருகிறேன். தன்முனைப்பு, பாவப்பதிவு, மயக்கம் ஒன்றும் தழைப்பதுதான் மானிட வாழ்வின் இயல்பு. மகரிஷி சொல்கிறாங்க, தன்முனைப்பு, பாவப்பதிவு, மயக்கம் மூன்றும் தழைப்பதுதான் மானிட வாழ்வின் இயல்பு. தன்முனைப்பு, விழிப்பு நிலை, மெய் விளக்கம், தவ வாழ்வு இவற்றாலே கரைக்க வேண்டும். தன்முனைப்பை விழிப்பு நிலை, மெய் விளக்கம், தவ வாழ்வு இவற்றாலே கரைக்க வேண்டும். தன்முனைப்பு கரைந்து அறிவு முழுமை பெற தக்கதொரு தவ ஆசான் தொடர்பு வேண்டும். தன்முனைப்பு முதல் மூன்று தலைகள் நீங்க தான் பரமாம், பிறப்பு இறப்பு தாண்டும் ஆன்மா. இந்த பரம் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் என்றால், எதெல்லாம் பெரியதோ எல்லாவற்றிலும் மிகப்பெரியது பரம், எல்லாவற்றைவிடும் மிகச் சிறியதும் பரம். பரம்பொருள், பரமாத்மா, பரமேஸ்வரன், பரமகுரு, பரமபுருஷன் மிகப்பெரியவர்கள். பரமாணு மிகச்சிறியது. அந்த பரத்தை மறந்ததனாலே தான் நமக்கு தன்முனைப்பு வருகிறது. தன்முனைப்பு என்ன தருது அப்படின்னா பாவ பதிவுகளை ஏற்படுத்துகிறது. அதை மறந்துடக்கூடாது. அதான் மகரிஷி அவர்கள் சொல்றாங்க, முதல்ல அந்த மூன்று களங்குகள்னு சொல்றது எது? தன்முனைப்பு, பாவப்பதிவு, மயக்கம். தான் என்னும் செல்வாக்கு பற்றும், தான் என்னும் செல்வாக்கு பற்றும், தனது எனும் பொருள் பற்றும் தன்முனைப்பாம். எது? தான் தனது என்பதுதான் தன்முனைப்பு. ஊன் உருவில் உணர்ச்சிகளாய் அருகுணங்கள் உருவாகி எழும் செயல்கள் துன்பம் நல்கும். ஊன் உருவில் உணர்ச்சிகளாய் அருகுணங்கள் உருவாகி எழும் செயல்கள் துன்பம் நல்கும். ஆன்மாவில் இச்செயல்கள் பதிவு பெற்றால் அவையேதான் பழிச்செயல்கள் பதிவு ஆகும். இது ஆன்மாவில் பதிகிற போது, தன்முனைப்பினால் நாம் ஒரு செயல் செய்கிற போது, அது ஆன்மாவிலே பதிகிற போது அது பழிச்செயல் பதிவாக மாறுகிறது. நான் யார் என்று அறியா மயக்கத்தோடு நலமறிய புலன் மயக்கம் மாயை ஆகும் என்றார் மகரிஷி அவர்கள். சரி, இந்த தன்முனைப்பை நீக்குவதற்கு என்ன வழிமுறை மகரிஷி கொடுத்திருக்கின்றார்கள்? மூன்று. ஒன்று விழிப்பு நிலை.
இரண்டாவது மெய் விளக்கம், மூன்றாவது தவ வாழ்வு. விழிப்பு நிலை என்றால் என்ன? நான் ஒவ்வொரு செயல்களையுமே விழிப்போடு செய்ய வேண்டும். நீர் நிறைந்த பண்டத்தில் காற்றேறாது. நித்தியமாய் மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா. இப்பேறு தவத்தாலன்றி யார் பெறுவர்? இது தவத்தினால தான் நடக்கும். யார் பெறுவர்? யார் தருவர்? அறிவு ஓங்கி அதுவேதான் மொய்ப்பொருள் என்றறியும் பேற்றை நீர்நிலையில் மனம் வைத்து வேண்ட பாற்றே. விழிப்பு நிலை வேண்டுங்கிறார். நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? நாம தான் பெரியவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் இல்லை. சாதாரண ஒரு புல் பூச்சி அதற்கு ஆனது கூட நம்மால் ஆக முடியாது. அதால் செய்ய முடிந்தது கூட நம்மால் செய்ய முடியாது. ஒரு உண்மை சொல்லணும் அப்படின்னா, ஔவையார் ஒரு அழகா ஒரு பாட்டு சொல்றாருங்க. வான் குருவியின் கூடு வல் அரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செய்தறிதால் யாம் பெரிது வல்லோம் என்று வலிமை சொல்ல வேண்டாம். என்னால எல்லாம் முடியும் வலிமை சொல்லாதீங்கிறார். ஏன் சொல்ல வேண்டாம்? வான்குருவியின் கூடு, தூக்கணாங்கூடு இருக்கு இல்லையா, அந்த தூக்கணாங்கூட்டை எந்த பொறியாளராலும் கட்ட முடியாது. அந்த சிறு குருவிக்கு உள்ள திறன் யாருக்கும் இல்லை. அப்புறம் வல் அரக்கு, அரக்கை உருவாக்கக்கூடிய பூச்சியை நாம் செயற்கையாக உருவாக்க முடியாது. தொல் கரையான், கரையான் புற்றை அந்த ஏசி மாறி எந்த வீட்டும் கட்ட முடியாது. தொல் கரையான். தேன், ஒரு தேன் துளியை உங்களால் உருவாக்க முடியாது. வேணா சக்கரை பாக உருவாக்கலாம், ஆனா தேன் துளியை உருவாக்க முடியாது. ஒரு தேன் ஒரு மரத்திலே 10,000 பூக்கள் இருந்தால் ஒரு பூவில் சென்று உட்கார்ந்து மறுபூவுக்கு அது போகவே போகாது. தேன். சிலம்பி, சிலம்பி என்றால் சிலந்தி வலை, யாராலும் பின்ன முடியாது. இப்படி செய்வதற்கு அரிய செயல்களெல்லாம் அது செய்கிற போது யான் பெரியவன் என்று எந்த வகையில் நீங்கள் கர்வப்படுவீர்கள்? சைபீரியாவிலே ஒரு 50 கிராமுக்கு குறைவான ஒரு பறவை 4000 கிலோமீட்டர் வந்து வேடந்தாங்கலிலே முட்டையிட்டு 6 மாதம் கழித்து மறுபடியும் 4000 கிலோமீட்டர் பயணம் செய்து தன் இருப்பிடத்திற்கு சென்று அடைகிறது என்றால் அதற்கு டிசைன் போட்டு கொடுத்தவன் யாரு? அதை இயக்குகிற இறைநிலை எப்படிப்பட்டது? அதை விட நாம் பெரியவர்களா? நமக்கு ஏன் தன்முனைப்பு? அதை யோசிக்க வேண்டாமா? அதனால தான் மகரிஷி அவர்கள் தன்முனைப்பு வேண்டாம் என்கிறார். ஆகவே இன்னொன்று மெய் விளக்கம். மெய் விளக்கம் என்றால் என்ன? யாருக்கு தன்முனைப்பு வரும்? யாரோ ஒருத்தர் மேல தன்முனைப்பு வரும், யாரோ ஒருத்தர் மேல பிரச்சனை வரும், யாரோ ஒருத்தர் மேல சண்டை வரும். அவர் யார், நீ யார்? நினைச்சு பாருங்க. இறைநிலையின் ஒரு பின்பம் அவர், இன்னொன்று நாம், அவ்வளவுதானே. நான் கேட்கிறேன், கொடுப்பது நல்லதா பெறுவது நல்லதா?
கொடுப்பது தானே நல்லது. அப்போ ஒருத்தர் தவறு செய்துட்டார்னா நீங்க ஏன் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பு கொடுங்க, அவற்றை மன்னிப்பை கோராதீர்கள். அதுதான் உயர்ந்தவர்களுக்கு அழகானது. அதைத்தான் மகரிஷி அவர் சொல்றாங்க. அந்த மெய் விளக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தவ வாழ்வு, தவ வாழ்வு என்ன தருகிறது என்று சொன்னால் பக்குவத்தை தருகிறது. அதாவது திருக்கோஷ்டி நம்பி ராமானுஜர், ராமானுஜர் திருப்பதிக்கு போறார். அவரை வரவேற்பதற்கு திருக்கோஷ்டி நம்பியார் வருகிறார். அவர்கிட்ட கேட்கிறார், ஏன் நீங்க வர்றீங்க, ஒரு சாதாரணமான ஒருத்தரை அனுப்ப வேண்டியதானே? அவர் சொன்னார், நானும் அப்படித்தான் நினைச்சேன், யாராவது சாதாரணமான ஒருத்தரை அனுப்பலாம் என்று நினைத்தேன், ஆனால் என்னை விட சாதாரணமானவர்கள் யாரும் இல்லை என்பதனாலே நானேன் வந்துவிட்டேன் என்று சொன்னால் அதுதான் தன்முனைப்பற்ற ஒரு தன்மை. புத்த மதத்தில் மூன்று தத்துவங்களை சொல்லுவார்கள், மூன்று உண்மைகளை சொல்லுவார்கள். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. என்ன அர்த்தம்னா, புத்தரை சரணடைகிறேன், தர்மத்தை சரணடைகிறேன், சங்கத்தை சரணடைகிறேன். அதை போல நமக்கும் வேதாத்ரி, வேதாத்ரியம், உலக சமுதாய சேவா சங்கம். அன்பான பேராசிரியர் பெருமக்களே, no individual is bigger than the organisation. எந்த தனி மனிதரும் அமைப்பிட உயர்வானவர்கள் இல்லை என்பதை உணர்ந்து எல்லோரையும் அரவணைத்து தன்முனைப்பென்று பணியாற்றுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.